அல்ல வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்க ஸோ வந்து பார்த்தீங்கன்னா புது அனிமேஷன் வந்து ஆட் பண்ணிருக்கேன் இன்ட்ரோக்கு பைசா ஸோ இப்படி வச்சு பார்க்கலாம் பயங்கரமாக தான் பண்ணியிருக்கேன் எப்படி சொல்லிட்டு போங்க ஓகே நம்ம வந்து வீடியோ கொல்ல போயிடலாம் இது பார்த்தீங்கன்னா பேத்தில் திரு நூற்றி ஐம்பதா எபிசோட் பட் ஆனால் வந்து நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது எபிசோடில் லாஸ்ட்டாக வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து காப்பிரேட்டு வந்து வந்துடுச்சு காப்பிரேட் ஆச்சு ஸோ எப்படி எடிட் பண்ணுறாங்க இந்த கருமம் அப்படி தான் வருது இமேஜாக வச்சு நான் வந்து சொல்லிடுறேன் ஸோ வந்து போன ஒரு லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நெட்டில் பார்த்தீங்கன்னா தலைவன் என்ன பண்ணுறோம் மிஸ்டர் லிங் பார்த்தீங்கன்னா அதை வந்து மீட் பண்ணுவான் சேடர் பார் வந்து அவர் அந்த அவர் ஸ்டெடி பண்ணல ஸோ உன்னை பார்க்காத இந்த நாலு வருஷத்தில் நீ இந்த அளவுக்கு பவர் ஃபுல் ஆயிட்டிருக்கேன் ஆனால் நீ மேடம் பவர் அவங்க ஸ்டடிஸ் ரீச் பண்ண இன்னும் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன் அந்த இன்னும் சொல்லுவாங்க இடத்துல ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் செருமன் வந்து நடக்கும் அதில் யார் வேணாலும் சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதோட அந்த எபிசோட் முடியுது ஸோ இந்த எபிசோடு வந்ததில்ல இந்த எபிசோடு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஏஜ் செர்மணி பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அது கொண்டு எல்லாருமே போயிட்டு இருக்காங்க நம்ம ஃபேட் ஆக்டர் நம்ம வந்து ஃபயர் எல்லாருமே போயிட்டு அந்த ஏஜ் செர்மணி நடத்துல அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போர்வையில் அந்த கார்டியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹீரோ வரக்கூடாது மறுக்கிறானுங்க ஸோ இந்த ஒரு விஷயத்தை

உண்மையான பெட்ல இருந்தா அப்பான்னு சொல்லிட்டு இருக்கா இத கேட்ட வந்து இன்னொருக்கு சரியான டென்ஷன் அவர் பவர் ரிலீஸ் பண்ணுவாரு அந்த இடத்துல வானத திடீர் ஒரு ஆயிச்சு ஏன்டா கேவனங்களா அவங்களுக்கு எல்லாம் வந்து கேவலமா கிடையாறா இப்படி நடந்துக்கிறீங்களா அப்படின்னு இருக்கா அந்த இடத்துக்கு வந்து யாரா வராங்க சோ யாரா இருக்கா அவங்களுக்கு அறிவே இல்ல வெக்கமா இல்ல அப்படின்னு சொல்லி அவர் கிழிக்கு வச்சிருக்க இவர பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹீரோ வந்து சைக்கிறது இவர் இவர் அவரு தான் சொல்லிருக்கா அந்த எதிர்க்கு வந்து பாத்து பார்த்து மேண்டா இவர் யாருன்னா வந்து ஹீரோ பாத்துருப்பாங்க இவரோட நேம் பாத்தீங்கன்னா வந்து மேங் டியான் நம்ம வந்து மேங்

சொல்லிட்டு கவலைப்பட்டிருக்கா ஸோ இதை கேட்டப்ப நம்ம மேங் சொல்லிட்டு இருக்காது அது வந்து டியான் சீனே சொல்லிக்கலாம் ஸோ டியான் சொல்லிட்டு இருந்தது நீ கவலைப்படாதமா இவன் இந்த சின்ன பையனுக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ண முடியும் பிடிக்கிறேன் அந்த எல்டர்ஸ்லாம் ஒன்றும் பண்ண முடியாது சொல்லிட்டு இந்த இதில் வந்து இன்னொரு ரொம்பவே நன்றி எல்டர் டியான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இடத்துல சில இதில் இவரும் பேசிட்டு இருக்க இடத்துல திடீர்னு ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு கில்லிங்னு தெரியும் ஸோ யாராவது கில்லிங் அந்த ஜட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கூ யாவ் அப்படின்ற ஒருத்தன் வந்து காட்டார் இடத்துல அவன் ஹீரோவில் பெரிய கொண்டு இருக்க ஸோ இவன் இவன் உண்மையிலே எனக்கு கில் பண்ண ட்ரை பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை யோசிச்சுக்கிட்டு இருக்க அந்த இதில் வந்து நம்ம டியான் சொல்லிட்டு இருக்கா அவன் கூட நீ நூறு மேட்ச் வந்து சண்டை போடல நீ தோத்து இருக்க இதை கேட்ட ஹீரோ வந்து நினைக்க ஆரம்பிக்கலாம் நூறு மேட்ச் ஆகி இந்த பாத்துல ஹீரோஸ் வந்து நினைக்க தோற நெக்ஸ்ட் சீன்ல பார்த்தீங்கன்னா சரி ஓகே ஏ சரி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கை அசைச்ச உடனே உள்ள இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்யூப்மெண்ட் மாதிரி வந்து வெளியே இருக்குது ஸோ ஹீரோ என்னடா எக்யூப்மெண்ட்னு பார்த்துட்டு இருக்க அந்த எக்யூப்மெண்ட் வந்து மேலே வந்து நிக்க முழுசா இருக்குது ஸோ அந்த இடத்துல சைடில் இருக்கிற எழுதி பத்தி ஸ்கோல வந்து இது பண்ணிட்டு ஸோ ஓகே ஃபர்ஸ்ட் வந்து பிளட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் வரது பார்த்தீங்கன்னா அந்த லியாங்வியான் இருக்கான் லிங்வான் அவன் தான் வந்து வரான் அவனு பார்த்தீங்கன்னா அந்த பிளட்டு வந்து கொடுத்து அவனோட பிளட்ல என்ன செக் பண்ணிருக்கான் அந்த பிளட்டு பட்ட ஒட்டையினே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிறிஸ்டலா மினிக்க ஆரம்பிக்க ஒவ்வொரு கிறிஸ்டலும் பார்த்தீங்கன்னா ஒரு கிரேடு ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரேடா வந்துட்டு இருக்க இதுல இன்னும் சொல்லிருக்க இதுல ஸோ நார்மலா வந்து கூகுள இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா நாலு கிறிஸ்டல் வந்து இது பண்ணாங்களே அவங்க ஏஜ் செர்மனிக்கு வந்து வந்து வர்றதுக்கான தகுதி ஒன்று இருக்கு ஆனா ஆறு கிறிஸ்டல் மட்டும் வந்து இது பண்றான் இவனோட ஸ்டேட்டஸ் இவனோட பிளட் ரொம்பவுமே சிறப்பானதான் வந்து நாங்க கருதப்படுவோம் அப்படின்னு அவன் சொல்லிருக்க அந்த இடத்துல அவன் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் எடுத்து லெவல் பிளட்லை என்ன கொண்டு இருக்காங்க இடத்துல ரொம்ப சிறப்பான விஷயம் ஸோ ஒரு பெருமையான விஷயம் ஸோ பார்க்க இடத்துல ஸோ இவன் வந்து சிக்ஸ்த் லெவலில் வந்து லைனை வந்து பிரேக் த்ரூ ரொம்ப என்ன விஷயம் இவனுக்கு வந்து கோல்டன் பேட்டர்ன் தான் கொடுக்கணும் காற்றுல வந்து ஸோ இன்னும் இந்த மாதிரி என்ன பேட்டர்ன்ஸ் இந்த சில்வர் கோல்டு ஸோ இடத்துல பர்பிள் கோல்டு அப்புறமா கடைசியாக வந்து ரெயின்போ கோல்டு அப்படின்னு நாலு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கும் இடத்துல அப்படின்னு இருக்கா கோல்டுமே ரொம்பவே பவர்ஃபுல்லாக சொல்லிட்டு இடத்துல ஸோ இந்த சிறப்பை வந்து டைமில் வந்து தான் அவங்களுக்கு வந்து அது வந்து ஹெல்ப் பண்ணும் இதுக்கு வந்து மேஜிக்கல் எஃபெக்ட்னா ஹீரோ சொல்கிறான் சார் பரவாயில்ல இந்த மாதிரி என்ன பேட்டர்ன்ஸ் வந்து நீங்கள் கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்க அப்படின்ட்டு பேசிட்டு இருக்க நெக்ஸ்ட் சீன் அந்த எழுத சொல்லுங்க இந்த சொல்லுவாங்க இவன் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஆர்மர் செவன்த் கமாண்டர் இவனுக்கு வந்து கோல்டு பேட்டர்ன் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க நெக்ஸ்ட் சீனில் பார்த்தா இந்த ஹீரோ வந்து கேட்பான் ஸோ யூனா நீ வந்து டென்த் பிளட் லைன் வந்து அவைக் பண்ண சான்ஸ் இருக்கா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க வந்து இந்த இடத்துல இன்னொரு பத்தின வந்து இல்லை நான் இங்கே வந்து செக் பண்ணதுன்னு சொல்லிட்டுருக்கேன் இந்த இடத்துல டீன் சொல்லிருக்காரு அதெல்லாம் ரொம்பவுமே கஷ்டம் அப்படின்ட்டு அவர் சொல்லிருக்காரு இந்த இடத்துல கடந்த பல வருஷமாக பார்த்தீங்கன்னா வந்து டென்த்தில் லைன் யாருமே கொண்டு வந்ததுல டென்த் லெவல் ப்ளட் லைன் ஒரு டிஃபன் ப்ளெட் லைன் அவர் பேசிட்டு இருக்காங்க சைடுல ஒவ்வொருத்தருக்கா பேட்டர்ன்ஸ் கொடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா வந்து பேட்டர்ஸ் வந்து வாங்கிட்டே வந்துருக்காங்க இப்படியே போயிட்டு இருக்கேன் எக்ஸ்சைல் பாத்தீங்கன்னா அடுத்ததா பாத்தீங்கன்னா வந்து கு யா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் இவன் பார்த்தீங்கன்னா சூரா வந்து ஃபேமிலியை சேர்ந்து வந்து சேர்ந்தவன் சொல்லிக்கலாம் அந்த இடத்துல வந்து சூரா கமாண்டர் அப்படின்னு சொல்றாங்க அந்த அவ ஒன்னு பார்த்தீங்கன்னா ப்ளட் லைன் அந்த ப்ளட்ட பாத்தான் வெளியே எடுத்துட்டு அந்த பவர் பார்த்து ரிலீஸ் பண்ணிருக்கான் அவனோட ப்ளெட் லைன் பயங்கர கொட்டூரமா இருக்கு அந்த நேரத்துல அந்த இடத்துல பிளட் லைன் எல்லாமே போகிறவங்க கொஞ்சம் கொஞ்சமா பார்த்தோம் எல்லாம்

வந்து ஒருத்தர் சேலஞ்ச் பண்ண விரும்பினு சொல்லிட்டு தம்பி அதெல்லாம் வந்து இந்த செரமனி முடிஞ்சது அப்படி சேலஞ்ச் பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே ஃபைட் நான் அப்படியே பண்ணுறா எல்லாம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன் அப்படின்ட்டு சியோ யான் உனக்கு தில் இருந்தால் வந்து என் கூட சண்டை போகிறான்டா அவனை சேலஞ்ச் பண்ணுறான் ஓப்பனாக உனக்கு வந்து தில் இருந்தால் சண்டை போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்து இன்னும் சரியான டென்ஷன் ஆகிட்டு இருக்கா அந்த அவன் சொல்லிட்டுருக்கான் டே உனக்கு பயமாக இருந்தால் நீ வந்து இருந்தால் விலகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்ட இன்னொரு சரியான டென்ஷன் வந்து கூட்டுருவோம் முன்னாடி போயிட்டு இருக்க ஹீரோ வந்து ஸோ வந்து வேணா வேணா வந்து நான் பார்த்துக்குறேன் நீ வந்து கவலையப்படாது அப்படின்ட்டு அவன் இந்த இடத்துல ஹீரோவும் பேசியிருக்கேன் அந்த இடத்துல ஸோ கொஞ்சம் சேஃபாக சொல்லிட்டுருக்கேன் அந்த இடத்துல சரிப்பா பச்சான் அப்புறம் வந்து ஜெர்மனிய பாலான செர்மனி நடந்துட்டுருக்கேன் அந்த இடத்துல இன்னொரு சேஃபாக இருந்து சொல்லிட்டுருக்கேன் டெக்ஸினில் ரெண்டு பேருக்கு ஃபைட்டு ரெண்டு பேருமே ஃபைட் ஹீரோ வந்து பேசுவாங்க இதில் கூயாவ் ஸோ சியோ க்ளானோட சியோ யாண்ணா பண்ணிக்கிறான் ஹீரோ கொண்டு ரிலீஸ் ரெண்டு பேரும் ஃபைட் அவன் வந்து ஸ்டார் டூ அது நான் நம்ம ஹீரோ ஸ்டார் தான் இருக்கான் ரெண்டு பேர் ஃபைட்டு கொட்டு ரூபா ஸ்டார்டிங்லேயே வந்து ரொம்ப பயங்கரமாக போயிருக்கேன் ஸோ ரெண்டு பேர் அப்படியே பயங்கரமாக சண்டை போட்டுருக்க பாய்கிரௌண்ட்டில் ஒரு பயங்கரமான மியூசிக்க போட்டுரு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்தா சண்டை போட்டுக்கிற அந்த ஒரு ஒரு இடத்துல ஒன்று சி ஓய்யா நான் இடத்துல வந்து நான் கொல்லட்டுருவேன் ஸோ நீ தேவையில்லாம வந்து இங்கே வந்து பெரிய தப்பு பண்ணிட்டா அப்படின்னா அவனுமே பார்த்தீங்கன்னா மவுண்டன் சீலை அந்த சீல பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணாருமே அந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா இருக்கிற சீரிய எல்லாத்தையும் வந்து தப்பிச்சிட்டுருக்கேன் இது ரிட்டியாக நினைக்கிறாரு ஸோ கண்டிப்பாக வந்து சியோயன் வந்து சப்ரஸ் அவர் அவங்களோட பவர் பார்த்து சொல்லிட்டு இருக்கேன் ஒவ்வொரு மௌண்டென் சீலாக மாற்றி வந்து அட்டாக் மட்டுக்கா ஒரு இடத்துல ஹீரோ பார்த்தா வந்து அவனோட அந்த த்ரீ ஃபிலேம் மிஸ்டீரியஸ் சேஞ்ச் இருக்கும் மிஸ்டீரியஸ் சேஞ்ச் ஆஃப் ஃபேமிலி ஃபிலேம் அந்த டெக்னிக் யூஸ் பண்ணிட்டு அவனுமே வந்து ஹீரோ பார்த்து இருக்கிற எல்லா அட்டாக்கும் டாஸ் பண்ணுறது அந்த இடத்துல ஹீரோவும் பார்த்தீங்கன்னா வந்து அவனோட வெப்பனை பார்த்தா கையில் எடுத்து அட்டாக் பண்ணாருங்க அந்த இடத்துல ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த வெப்பனை வந்து அடிச்ச உடனே அந்த இடத்துல பயங்கரமான ஒரு பிளாஸ்ட்டை பார்த்து அடிக்க ஆரம்பிச்சு ஸோ இவன் என்ன பண்ணுறா உடனே ஹீரோ அந்த வேல்குனா அந்த பிளாஸ்ட் அந்த ஒரு டெக்னிக்கை பார்த்தா யூஸ் பண்ண ஆரம்பிச்சு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த வேல்குனை வந்து பூமி கட்டு திருக்க விட்டுக்கிறாங்க அந்த இடத்துல ஸோ உள்ளேருந்து அந்த வேல்குனா எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சுடுமா சுத்த ஆரம்பிச்சு இந்த இடத்துல வந்து ஸோ இந்த யா இந்த

குடிச்சுக்கிட்டே இருக்கான் ஒவ்வொரு அணிவிலும் வந்து வித்தியாசமான காம்பினேஷன் அட்டாக் பண்ணிருக்கேன் ஸோ வந்து ஒரு இடத்துல ஒரு பாம்பு பார்த்தீங்கன்னா ஹீரோ கட்டிச்சு முழுங்குறதுக்கு அப்புறம் தூக்கி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கா அந்த இடத்துல வந்து ஹீரோ எல்லா ஜஸ்ட் ஜஸ்ட் டாச் டாச் பண்ணிருக்கா ஒரு கட்டத்தில் அந்த மிருகம் அடிச்சு அடிக்க பார்த்து நம்ம ஹீரோ வந்து ரத்தம் வந்து திருச்சி வந்து தூரம் போய் அடிக்கிறான் உடனே அப்போ தான் இருக்கிற எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அவன் பார்த்தீங்கன்னா வந்து பீஸ்ட் கிங்கான பீஸ்ட் கிங் ரோர் அப்படின்ற ஒரு டெக்னிக் அதாவது பின்னாடி அந்த லயனையே பார்த்தீங்கன்னா சமான் பண்ணிக்கிட்டு இருக்கான் ஸோ அந்த லயனை பார்த்தீங்கன்னா பெருசாக வந்துட்டு இருக்கா நீ கண்டிப்பாக இந்த அட்டாக்ல செத்துருப்படா சாகுடா அப்படின்ட்டு அவன் கத்திக்கிட்டே வந்து அந்த ஒரு அட்டாக் ஹீரோ ரிலீஸ் பண்ற அந்த அட்டாக் பட்டா ஹீரோ கண்டிப்பா செத்துருவான் அந்த இடத்துல

சொல்கிறேன் சொல்ல அவன் அவன் வந்து உயிரோடு இருக்கானோ அப்படின்னு ஒன்றும் உள்ள அள்ளு இல்லை இந்த இதில் ஹீரோ சொல்லுறாங்க கரெக்ட் தான் எங்களுக்கு இந்த டிஓடி பிளட் லைன் இந்த பிளட் லைன் சுத்தமாக தேவையே கிடையாது நீ என்னை கொள்ள பார்த்த எந்த இடத்துல அது மட்டும் என்ன பிடிச்சி எனக்கு இந்த பவர் வேணான்னு இருக்கா இடத்துல ஹீரோட ட்ராகன் ஆர்மர் பார்த்தீங்கன்னா வெளியே தெரியாம இருக்குது இதை பார்க்குறவங்கள ட்ராகன் ஆர்மர் இந்த பையன் எப்படி வந்து டைக்ஸ் ட்ராகன் அவங்களோட ஆர்மர் வந்து இருக்குது இவன் யார் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா அந்த இடத்துல டீயா நிற்காது ஸோ இந்த ட்ராகன் ஆர்மர் ஃபீனிக்ஸ் ட்ரானோட இந்த ஃபீனிக்ஸ் டிராகன் ஆர்மர் இப்படி இவங்ககிட்ட இருக்கு எல்லாரும் பார்த்துக்கிட்டு அதனோட உதவியால் மட்டும் தான் ஹீரோ உயிரோடு இருக்கான் அவனோட உயிரை காப்பாற்ற நான் வந்து எக்கச்சக்க ட்ராவலை வந்து கடந்து வந்திருக்கேன் எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து பார்த்தேன் எக்கச்சக்க எளிமைகளை கொண்டு குவிச்சுக்கேன் எப்பவுமே வந்து இன்னொரு போகிறேன் நம்ம தான் மொத்தமாக நானே தண்டா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடத்துக்கு வந்துட்டுருக்கேன் இந்த இடத்துல நீ கொண்டு பார்த்தால என்ன கண்டிப்பாக அந்த இடத்துல நீ எனக்கு கொள்ள பார்த்தனா அதுக்கான கான்சிகூஷன் நினச்சோணும் ரத்தத்துக்கு ரத்தம் உன்ன என்ன ஆனாலும் பரவாயில்ல ஹிந்தி ஒரு கை பார்த்தோண்டு ஹீரோ வந்து வெறியோண்டு பேசியிருக்கேன் டீ என்னடா கொஞ்சம் விட்டா ஓர பேசியிருக்கான் முட்டிஞ்சா வந்து சண்டை போடுறான் அப்படின்ட்டு அவனு சொல்லியிருக்கான் இந்த இடத்துல அவங்க கிளானோட சூப்பீரியர் டெக்னிக்கை காட்டணும் அவனுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு டெக்னிக் நீ வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அந்த இடத்துல டார்க் க்ளவுட் எல்லாமே கொட்டூரமா ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கு அந்த இடத்துல இதுல ஹீரோ என்ன பண்றானா அவனோட ஃப்ளேம்ஸ் எல்லாத்தையும் வந்து வெளிய கொண்டு வரணும் அந்த இடத்துல அவனோட நாலு எவன்லி ஃப்ளேம்ஸ் பார்த்தா ஒரு சக்கரா மாதிரி மாத்தி அந்த இடத்துல சுத்த விட்டுக்கிட்டு இருக்க சோ இந்த பக்கம் பார்த்தா அந்த யா என்ன பண்றா கூ என்ன பண்றா அவனுக்கு பார்த்தா வந்து எவன்லி ஃபிங்கர் அப்படிங்கற அவனோட சூப்பரியரான டெக்னிக் பார்த்தா அந்த இடத்துல அடிக்க ஆரம்பிக்கிற அந்த இடத்துல சோ இதெல்லாம் ஹீரோ என்ன பண்றா அவன் பார்த்தா ஒரு டிஃபென்சிவ் ஸ்கில் வந்து யூஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல அது பார்த்தா ஃபயர் வீல் ஃபயர் ஷீல்ட்னு ஒரு டெக்னிக் இதெல்லாம் அந்த நேரத்துல டிஃபென்சிவ் ஸ்கில் நானே பாத்துட்டு இருக்க

அந்த கவனி ஃபிங்கர் அந்த டெக்னிக் கிட்ட வந்து வந்துச்சு சின்னத்தில் ரெண்டு டெக்னிக் மோதார் அடுத்த செகண்ட் சுற்றி ஷீல்டு நொறுங்கி கேட்டு இதை பார்த்து இவனுக்கு புரியுது அந்த டெக்னிக் ஏன் டெக்னிக் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்னு இவனோட டெக்னிக்கே கொஞ்சம் இன்ஸ்டன்டாக டெஸ்ட்ராய் பண்ணிச்சு இவனுக்கு சரியான டேமேஜ் அந்த டெக்னிக் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பெருசாக இவனை வெட்டிக்கு போய் இவனா வந்து அள்ளில் அது வெட்டிச்சு இதுனா இவன் சாம்பல் கூட இந்த இடத்துல இருக்காது திடீர் ஒருத்தர் வந்து சியோயான் அவனுக்கு வந்து மெர்சி காட்டு அவனுக்கு கருணை காட்டு அப்படின்னு ஒரு எழுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா அப்படி வந்து இருந்து நிறுத்துறாரு அவரோட பவர் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒட்டஞ்சிக்கிற ஷீல்டு மத கொண்டு ஹீரோ வந்து ஃபுல்லாக ஹீல் பண்ணி ஹீலோவும் ஃபுல்லாக ஹீல் பண்ணிருக்கேன் எல்லாத்தையும் ஹீல் பண்ண வந்து ஆரம்பிக்கிறார் அந்த ஸோ ஹீல் பண்ணி முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேம் லோட்டஸ் பார்த்தீங்கன்னா அவர் சின்னதாக பார்த்தீங்கன்னா அவர் கை கிட்ட வந்து எடுத்துகிட்டு வர்றது அந்த ஃப்ளேம் லோட்டஸ் வந்து வந்து டிஸ்டர்ப் ஒட்டஞ்சா அந்த இடத்துல வந்து பெரிய டேமேஜ் ஆகிடுது ஸோ இந்த எல்டர் பேர் பார்த்தீங்கன்னா வந்து டாங் யுவான் அப்படின்னு வருது இந்த இடத்துல அவர் பற்றி அந்த ஃப்ளேம் வந்து வந்து ஆஃப் பண்ணுறதோடு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து ஸோ நெக்ஸ்ட் எபிசோட ப்ரிவியூ போயிடல நெக்ஸ்ட் எபிசோட் ப்ரிவியூவில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த எல்டரும் பார்த்தீங்கன்னா வந்து அவரோட ப்ரெஷ் எடுத்து வரையாக அப்படிங்கிறது கண்டிப்பாக அது ரெயின்போ பேட்டர்னாக இருக்க சான்சஸ் இருக்கு நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸோ அவங்களோட ஏன்ஷ ஆன்சஸ்டர் அவரோட வந்து அந்த இன்வெர்டேஷன் வந்து அப்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும் புதுசாக ஒரு கேரக்டர் கிடக்கும் அதோட அந்த எபிசோட் வந்து முடியுது ஸோ வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த எல்டர் கடைசியாக ஒரு எல்டர் வந்து வரல அந்த எல்டர் டாங் யோன் அந்த ஆளு நம்ம ஹீரோ சாவட்டுன்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு அட்டாக் பண்ணுவோம்ல சாவடான்ற இந்த கூ யாவ் அப்பெல்லாம் வந்து கருணை காட்டு இதை பிடுங்க அதை பிடுங்க அப்படின்னு அவன் என்ன பண்ணுறதான் தெரியல நம்ம ஹீரோவான உள்ள போகும்போது மட்டும் வந்து கருணை காட்ட சிவயானு ஸோ அவன் கிளான் வந்து காப்பாத்தான் ஸோ ஆக மொத்தம் இந்த குரூப் கிளான் இருக்கிற எவனுக்குமே வந்து நம்ம ஹீரோ வந்து சுத்தமாக புரியல நல்லா வந்து புரியுது ஸோ பார்க்கலாம் என் தலைவன் மட்டும் கொய்யால டுவோடி எம்பரர் ஆகட்டும்னா அப்புறம் தெரியுதுடா கூ கிளான் ஆகுது எல்லாத்தையும் பிடிச்சி பொழப்பாண்டா ஸோ அந்த ஒரு சீன் கரெக்ட் நானும் வெயிட் பண்ணுறேன் எத்தனை பேருக்கு வெயிட் வெயிட் பண்ணுறீங்கிறத சொல்லிட்டுவாங்க ஓகே மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து லைக் போடுங்க இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ற உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க பை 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 கமெண்ட் பண்ணிட்டு போங்க